நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவருடைய ஒரு குரல் பதிவு அலைபேசி உரையாடல் என்பது வெளியாகி சமூக வலைதளத்தில் மிக பெருமளவில் பகிரப்பட்டு வருது. இப்போ எந்த அளவுக்கு ஏன் இந்த அளவுக்கு பகிர்றாங்க பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தா, நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணணும், வேற என்ன நோக்கம்? யாரையோ யாரோ சில யூடியூபர்ஸ் எடுத்து இதை பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை இருக்கு, திமுக சார்ந்து பேசுறாங்க, திமுக ஆதரவாளர்களாக இருக்காங்க. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு குரல் பதிவு வந்திருக்குன்னா அதை எடுத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணுங்கிற நோக்கம் இருக்கு. சரி, ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்துலையும் பரப்புறீங்களே, எப்படி ம் எப்படி நாம் தமிழர் கட்சியை அந்த கருத்து கணிப்புல மற்றவன்னு வைக்கிறீங்க? சரி, ஒரு லிஸ்டா கூட சேர்க்கறது கிடையாது, ஒரு அந்த மூன்றாவது இடத்துல கூட சேர்க்கறது கிடையாது, கடைசி இடத்துல கூட சேர்க்கறது கிடையாது. திமுக அதிமுக பாஜகன்னு சேர்க்குறீங்க. ஆனா தமிழ்நாட்டில் மூன்றாவது வாக்கு வங்கி, மூன்றாவது அளவுல பெரிய அளவுல வந்து வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய வாக்கு வங்கியை நிரூபித்து காட்டிய நாம் தமிழ் கட்சியை மற்றவன் போடுறீங்க. அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு எந்த ஒரு அங்கீகாரமும் நல்ல நல்ல விதமான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துடவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவ பேரை கூட சொல்லிக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா தவறான சில குற்றச்சாட்டுகள் நாம் தமிழர் கட்சி மீது வந்தா தவறான பார்வையை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த மாதிரிகள்லாம் செய்திகளை மட்டும் பரப்புறீங்களா, இந்த மாதிரியான செய்திகளை மட்டும் பரப்புறீங்களா இந்த ஊடகங்கள்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? அப்ப இந்த குரல் பதிவை எதனால எடுத்திருக்காங்க, எதனால வெளியிட்டிருக்காங்க, இதை வைத்து எப்படிப்பட்ட அரசியல் சூழ்ச்சிகள்லாம் பின்னப்படுது அப்படிங்கிற எல்லாத்தையும் இன்னைக்கு பொழந்திருக்கிறோம். அதற்காக தான் அந்த பதிவு மக்களை பார்த்துலாமா? தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அந்த அலைபேசி உரையாடலில் வந்து ஒரு பக்கம் திருச்சி சூர்யா சிவா அவர்கள் பேசுறாரு, இன்னொரு பக்கம் நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுறாப்புல. அதில் நான் சாட்டை துரைமுருகன் பேசக்கூடிய குரல் பதிவு என்பது அவர் பதிவு, அவருடைய குரலே கிடையாது அப்படின்னு உருட்டனா வரல, அவர் பதிவு தான், அவர் தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்லல, அவரே சொல்லியிருக்காரு. அப்ப அவ இது போலியானது, இவன் தவறாக சித்தரிச்சிட்டாங்கன்னு சொல்ல வரல, ஓகேவா? இப்போ என்னன்னா அந்த குரல் பதிவு சொல்லக்கூடிய கருத்து என்ன? அண்ணன் seeman அவர்கள் வந்து இந்த மாதிரி திமுக விமர்சிங்க, திமுக தாக்குங்க, திமுக தான் வீழ்த்தணும், பாஜக வந்து விமர்சிக்க வேணாம் அப்படின்னு சொன்னதாக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கணும்னு நினைச்சுதான் அந்த குரல் பதிவை பதிவு செய்வ பதிவு செய்தவர் திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வந்து போட்டிருக்காரு. அதாவது பாஜகவை வந்து அடித்து அடிக்கக்கூடாதுன்னு அண்ணன் seeman அவர்கள் சொன்னதாக அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி திமுகவிற்கு ஆதரவு வலு சேர்க்கணும். திமுக என்ன சொல்லுது, பாஜகவுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதா. அப்ப அந்த ஒரு கருத்துருவாக்கத்திற்கு வலு சேர்க்கும் விதமாகத்தான் திருச்சி சூர்யா சிவா அவர்கள் அந்த அந்த குரல் பதிவை எடுத்து போட்டு இந்த அடிப்படையில் தான் இந்த எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கணுன்றதுக்காக தான் பதிவு செஞ்சு வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் நல்லா தெரியுது. இது உண்மையா என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் seeman அவர்களை வந்து நல்லா நெருங்கி பழகினவர்களுக்கு, அண்ணன் seeman அவர்களை வந்து நல்லா தெரிஞ்சவர்களுக்கு நல்லா தெரியும், ஒரு போதும் பாஜகவை அடிக்க வேணாம்னு சொல்லவே மாட்டார். ஏன்னா பாஜக யார் பாஜகவின் பி டீம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் எழுதுறாரு.
எழுதி மிக பெருமளவில் ஒரு வரவேற்பு பெற்ற புத்தகம் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை யாரும் வாங்கி வாங்கி படிக்காத உறவுகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக படிங்க. ஃப்ளிப்கார்ட்லாம் வச்சுருக்காரு நினைக்கிறேன். இந்த புத்தகம் வேணுங்கிறவங்க வந்து அந்த எப்படி போய் வாங்கலாம் அப்படிங்கிற அந்த லிங்கை நான் அனுப்புகிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அது அது மூலமாக போயிட்டு ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ இருக்கு நினைக்கிறேன், நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. நான் என்னன்னு பார்த்து போட்டு வரேன், சரியாக தெரியல. ஃப்ளிப்கார்ட்டா அமேசான் தெரியல, இருக்குது, போய் வாங்கிக்கோங்க. இதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த புத்தகத்தை வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து எழுதியிருக்காரு, அண்ணன் seeman அவர்கள் வெளியிட்டாங்க. ஓகே, இதன் பிறகாக என்ஐஏ ரைடு வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த என்ஐஏ ரைடுக்கு போயிட்டு வந்த என்ஐஏ விசாரணைக்கு போயிட்டு வந்த தம்பிகளை வந்து நேரில் சந்திக்கணும்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்க. நான் அண்ணன் saattai duraimurugan, அண்ணன் இசி மதிவாணன், அண்ணன் வந்து இடும்பாவனம் கார்த்தி, நாலு பேரும். அப்போ வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கப்ப அண்ணன் seeman அவர்கள் சொன்னது நான் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அங்கே இருக்கக்கூடியவங்க கூட மறந்துருப்பாங்க. அப்போ எனக்கு சொல்றாங்க, கார்த்தி வந்து அண்ணன் seeman அவர்கள் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன் நான். கார்த்தி வந்து இந்த மாதிரி நான் யார் பாஜக பிடிஎம் புத்தகம் போட்டேன் சொல்லாம கூட போட்டான்டா, ஏன்டா சொல்லியிருந்தாரா இன்னும் கொஞ்சம் நாலு நாலு பாயிண்ட்கள் சேர்த்து கொடுத்துருப்பேன், சேர்த்து எழுதிருப்பான்ல, சொல்லாம கொள்ளாம போட்டான் பைபிள் அப்படின்ற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் ஒரு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா யார் பாஜகவுடைய உண்மையான பி டீம்ங்கிறது தெரிஞ்சிடும். ஒவ்வொரு பக்கமும் திமுகவுடைய அரசியலையே ஆட்டி பார்க்கும், இந்த திராவிடம்ங்கிறதே ஆட்டி பார்த்துரும், புடுங்கிரும். என்ன ஆட்டி பார்க்கறது, புடுங்கிரும். பாஜகவிற்கு எந்த அளவிற்கு திமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது, அதோட செயல்பாடுகள் இருக்கிறதுங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அதனால இந்த காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் கட்டாயமாக வாங்கி படிங்க. எதை எதுக்கோ செலவு பண்றீங்க, வெறும் முந்நூறுவா செலவு பண்ண மாட்டீங்களா? இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அறிவை நம்ம வந்து, அதாவது ஒரு தகவலை வந்து நம்ம எங்கிட்ட போய் தேட முடியாது. ஒட்டுமொத்த தகவல் குவிச்சு திமுக பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பி டீம் போன்று செயல்பட்டு, பி டீம் மெயின் டீமாக செயல்பட்டுருங்கிறத இந்த ஒரே புத்தகத்தில் நான் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை வந்து தொகுத்து மொத்தம் எழுதி கொடுத்துருக்காரு. அப்ப இந்த புத்தகம் முக்கியமான புத்தகம், வாங்கி படிங்க. அப்போ நான் seeman அவர்கள் பாஜகவை விமர்சிக்கவே கூடாதுன்னு ஒருபோதும் சொல்ல மாட்டார். லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுங்கடான்னு சொல்லுவார். அது ஒன்று சொல்லுவார். இவங்களாம் ஆளாடா டேய், நம்ம எவ்வளவு பெரிய ஆளோட மோதிக்கிட்டு இருக்கோம், ஒரு சாதாரண சல்லிகள் போங்கப்பா அப்படிம்பாரு. இதுதான் பாஜகவை பெரிய பொருட்டா எடுத்துக்க மாட்டாரு. இதுதான் உண்மைத்தன்மை. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது பாஜக பெரிய இது மாதிரி இவங்க இவங்க தான் அந்த ஊடகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊடகங்கள் தான் பெரிய பில்டப் காட்டுது. பாஜக அப்படி, பாஜக மூணு சதவீதம் இருக்கு, ரெண்டு சதவீதம் இருக்கு, என்னையா ஏய் ரெண்டாவது இடத்துல இருக்கு, மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு, ரெண்டாவது இடத்துக்கு கிட்ட வந்துருச்சு, அடுத்து ஒன்னாவது இடத்துக்கு போயிரும்னு ஒரு கருத்துருவாக்கத்தை இந்த ஊடகங்கள் தான் உருவாக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜக எந்த நிலைமையில தமிழ்நாட்டில் இருக்குன்னு தெரியும். கொங்கு பெல்ட்ல ஓரளவுக்கு பாஜகவுடைய அந்த சங்கி கூட்டம்ங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, அது மறுக்கிறதுக்கு இல்லை. மாறாக பாஜக பெருமளவுல தமிழ்நாடு முழுவதும் வளர்ந்திருக்கா நாம் தமிழர் கட்சி போன்றுன்னு கேட்டீங்கன்னா இல்ல. நாம் தமிழர் கட்சி ஆலமரம் போட்டு முழுக்க சுத்து வட்டாரத்தில் எல்லா பக்கமும் வேறு விட்டு வளர்ந்துட்டு இருக்கு. இதுதான் வளர்ச்சி. ஆனா இந்த பாஜக இருக்கே ஒரு இடத்துல மட்டும் வேற வேண்டும் வேற வேண்டும்னா அங்கேயே நாளைக்கு எவனோ ஒரு கட்டையை போட்டு விட்டா என்ன ஆகும், முடிஞ்சிடும். அப்ப அது போலதான் பாஜக இருக்கு. அப்ப பாஜக நாங்க பெருசா எடுத்துக்கல, இதான் உண்மை. அப்ப விஷயங்கிறது இவ்வளவுதான். அப்ப பாஜகவை எதிர்க்க கூடாதுன்னு அண்ணன் seeman அவர்கள் ஒருபோதும் சொன்னது கிடையாது. சொல்றதா இருந்தா எங்க மேடையிலே பொது பொதுவிலேயே சொல்லிடுவாங்க அண்ணன் seeman. எப்படி விசிகாவையும் பாமக விமர்சிக்க கூடாது, விமர்சித்தால் கட்சி விட்டு நீக்கிறோம்னா அண்ணன் seeman அவர்கள் சொன்ன அண்ணன் சீமானுக்கு பாஜக விமர்சித்தால் கட்சி விட்டு நிற்கிறேன்னு சொல்ல தெரியாம இல்லை, ஓகேவா? அது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. விமர்சிக்க கூடாது, அவங்க பேசக்கூடாதுன்னு வெளிப்படையாக சொல்லிடுவாரு. அப்ப பாஜகவை விமர்சிக்கவே கூடாது என்று அண்ணன் seeman அவர்கள் ஒருபோதும் இந்த ஜென்மத்தில் சொல்ல மாட்டாரு. வேற ஜென்மம் வேணா இருந்துச்சுன்னா அவர் பிறந்து வந்தாருன்னா அதுக்கப்புறம் கேளுங்க, சரிங்களா? அப்ப இதான் நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு. மனித குல விரோதிகள் என்கிறோம் பாஜகவை. பாஜக ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி வீழ்த்துவதற்கான பல சதி திட்டங்களை தீட்டியிருக்கிறது. அப்ப இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு. பாஜகவை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் ஒருபோதும் நட்பு சக்தியாக பார்த்ததே கிடையாது. இப்பயும் சொல்றோம், பாமக விசிகா போன்ற கட்சிகளை நாங்கள் நட்பு சக்தியாக பார்க்கிறோம். பாஜகவை நட்பு சக்தியா இல்ல, எதிரியா கூட பார்க்கல. பாஜக வந்து நட்பா பார்க்கல, எதிரியா பார்க்கல, மனித குலத்திற்கே விரோதமான கட்சியாக பார்க்கிறோம் பாஜகவை. புரிஞ்சுக்கங்க. இந்த இந்த விஷயம் தான். யார் பாஜகவின் பி டீம்? இந்த புத்தகத்தை எழுதினவரும் நாம் தமிழர் கட்சி சேர்ந்த அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி தான். சாட்டை அண்ணன் சாட்டை துரைமுருகன் குரல் பதிவு எடுத்து பயிரக்கூடிய உங்களுக்கு ஏன் இதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி எழுதின புத்தகத்தை பயிர தெரியல? ஊடக இந்த ஊடகத்துக்காரங்களை சொல்றேன் நான். ஊடகங்கள்லாம் இருக்கீங்கல்ல, இந்த குரல் பதிவு பகிர்றீங்களே, ஏன் காலி பண்ணணும் நாம் தமிழர் கட்சியை? இந்த குரல் பதிவு போய் சேர்ந்துச்சுன்னா தவறான ஒரு எண்ணம் ஓடும். இப்போ என்ன செய்யறாங்க தெரியுமா? இந்த குரல் பதிவை எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய உறவுகள், கிறிஸ்தவ உறவுகள், அவங்களுடைய குழுக்கள் இருக்கு பத்தியா, வாட்ஸ்அப் குரூப்பு, எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் பகிர்ந்து பார்த்தீங்களா, seeman உக்கு வந்து உறுதுணையாக கூடவே இருக்கக்கூடிய, seeman உக்கு சீமானை போன்று பேசக்கூடிய, நாம் தமிழர் கட்சி முக்கிய பேச்சாளர் இருக்கக்கூடிய, முக்கிய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, Annamalai அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காராம்பா அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. இந்த வேலை எதுக்கு ஈனங்கட்ட வேலை? முதல்ல திருச்சி சூர்யா சிவா அவர்கள்ட்ட கேட்கிறேன், சல்லியாங்க நீங்க? ம் இன்னும் சல்லியா நீங்க? ஏன் இந்த இந்த அளவுக்கு கேவலமா தரம் தாழ்ந்து நீங்க போயிட்டீங்க? நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு எவ்வளவு நீங்க வழி செய்றீங்க, முடியல. மாறாக இந்த மாதிரி ஒரு குரல் பதிவை நல்லா ஒரு ஆசைபாசையா பேசி, நான் சொல்றேன் சூர்யா சிவா அவர்கள் நல்லா கேளுங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செஞ்சிருக்காரு. அதுல நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா முழு குரல் பதிவு போடியா அப்படின்னு இருக்காப்புல. என்னைய கேட்கல, உங்களை பார்த்தா கேட்டிருக்காரு, நல்லா கேட்டுக்கோங்க. நல்ல அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா நான் பேசுற முழு குரல் பதிவையும் நீ வெளியீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இப்ப வெளியிட போறீங்களா, வெளியில போடலையா? வெளியிடுங்க, தெரிஞ்சுக்கிறோம் யார் நல்லவர் யார் கெட்டவர்னு. வெளியிடுங்க சார். ஏன் இந்த அளவுக்கு அற்பத்தனமான அரசியலில் இறங்கி விட்டீர்கள்? உங்க வயசுக்கு செய்யக்கூடிய வேலையாது. பெரிய தலைக்கட்டுங்கிறாங்க, சல்லி மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு உங்க சூர்யா சிவா அவர்களை நம்பி உங்க கட்சியில இருக்கக்கூடிய பாஜக சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எவனா ஒருத்தன் ஒன்று பேசுவானா? இவன் வந்து நம்ப முடியாது, இவனை நம்ம இடத்துக்கு ஆப்பு வைக்கிறக்காண்டி நம்ம பேசுறதே ரெக்கார்ட் பண்ணி போட்டாலும் முடியும். அப்ப பார்த்து கவனம் பேசணும். போன்ல மட்டும் இல்லை, நேரில் பேசினாலும் அப்படித்தான் பேசணும். நினைப்பாங்களா மாட்டாங்களா? ஏன் இந்த மாதிரி சல்லியா இறங்கிட்டீங்க? உங்களை யாரும் மதிப்பாங்களா? கூட இருக்கக்கூடிய தம்பிகள், உங்க கட்சியில் இருக்கக்கூடிய எவனா மதிப்பான முதல்ல? இந்த மாதிரி சல்லி போக்கை விட்டு தொலைங்க. உங்களை சல்லியாகத்தான் நீங்க பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் நினைப்பாங்க. நீ ரெக்கார்ட் செஞ்சு ஒருத்தனை காலி பண்றக்காண்டி நீ பதிவு செஞ்சிருந்துருக்கலாம், அவர் காலியாயிருவாப்லையா?
ரெக்கார்ட் செஞ்சில்லப்பா நீ, ரெக்கார்ட் செஞ்சு போட்டியிலப்பா நீ, நீ தான் சல்லி என்று நிறுவப்பட்டு இருக்கிறாய். நல்லா தெரி நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ தைரியமான ஆளு, வீரமான ஆளு. நாம் தமிழ் கட்சி வீழ்த்தணும்னா நீ சாட்டை துரைமுருகனுக்கு போன போட்டியே, சாட்டை எவ்வளோ தைரியம் தான் நீ வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டிருப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நீ உண்மையிலேயே பாஜக விசுவாசி, நீ உண்மையிலேயே பாஜகவுடைய உண்மை தொண்டன், பாஜகவிற்கு ஏதாவது பிரச்சனைனா நீ ஒரு முதல்ல முதல்ல வந்து குரல் கொடுப்ப, நீ வீரமான ஆளு, சாட்டை மிரட்டுற மத்தியா அப்படின்னு நீ சொல்லியிருந்துருக்கலாம். செய்யாம அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே, சாப்பிட்டீங்களாண்ணே அப்படி பேசி ரெக்கார்ட் பண்ணி அற்பத்தனமா, கேவலத்தனமா, அயோக்கியத்தனமா பொது வழியில போறது சூர்யா சிவா மட்டும் சொல்ல, எவன் போட்டாலும் அவன் ஒரு அயோக்கியம் மொல்ல மாதிரி பையன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு அயோக்கியனை கூட வச்சுக்காதீங்க. எதிரியா கூட கண்ணுக்கு முன்னாடி கூட பாத்துறாதீங்க. எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு பொழப்பு, எதுக்கு இந்த வேலையை செய்றீங்க சூர்யா சிவா அவர்களே? அப்ப சாட்டை துறைமா பேசுனதுக்கு என்ன தம்பி விளக்கம் கொடுக்க போறீங்க? நான் சொல்றேன் இல்லைங்க, நான் அந்த சாட்டை துறைமா பேசுனதுக்குன்னு அவர் தான் விளக்கம் கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு. நான் போய் விளக்கம் கொடுத்துருக்க முடியாது அதுக்கெல்லாம். அவர் பேசினாரு, அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு, எதனால பேசிருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டாரு. நான் நாம் தமிழர் கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சியை யாராவது தவறாக சித்தரித்தால் அதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமைக்கு நான் இருக்கேன். சரிங்களா? அந்த இடத்துல நான் இருக்கேன், நான் விளக்கத்தை கொடுக்குறேன். நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் பாஜகவை விமர்சிக்க கூடாது என்று ஒருபோதும் சொல்லக்கூடிய ஆள் கிடையாது, சொல்ல மாட்டார். எங்களுக்கு தெரியும். அவர் சொல்லுவது என்றால் வெளிப்படையாக மேடையிலே சொல்லிட்டு போயிடுவாரு. இப்படி விசிகாவை பாமக சொன்னாரோ அதே போல சொல்லிட்டு போயிடுவாரு. எங்க அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? இவ்வளவுதான் விஷயம். பாஜக காரங்க எத்தனையோ பேர் வந்து அண்ணன் seeman அவர்களை வந்து வேலை பேசி கூட்டணி கூப்பிட்டுருக்காங்க. அதை நான் சொல்ல, அண்ணனே சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையோடு அணுகி அணுகக்கூடியவர் தான் அண்ணன் seeman. அதான் அவருடைய வலிமையே. இந்த மாதிரி சில்லறத்தனமா வந்து இந்த ரெக்கார்ட் பண்ணி போட்டால் அது உண்மைன்னு நினைச்சிட்டீங்க நீங்க போயிட்டீங்க அப்படின்னா சிலர் வந்து ஐயோ பாஜக பி டீமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா நினைச்சுக்க வச்சு செய்வான். மறுபடியும் சொல்றேன், யார் பாஜகவின் பி டீம்ங்கிற இந்த புத்தகத்தை வாங்கி படி, உண்மையிலேயே உனக்கு தெரியும் அவன் பாஜகவோட பி டீம்னு. பாஜகவை நாம் தமிழர் அளவிற்கு தமிழ்நாட்டை எதிர்த்த ஒரு கட்சி கிடையாது. இதான் உண்மை. வேற எந்த கட்சி இருக்கு? எந்த கட்சி இருக்கு? அண்ணன் திருமா அவர்கள் பேசியிருக்காருங்க. அவர் பேசக்கூடாதான் பாக்குறேன், இருந்தாலும் அவர் வந்துருது. இப்ப பாரதிய உறவுகளும் எங்க விசிகா சிறுத்தைகளும் எங்க உறவுகளாகத்தான் நண்பர்களாகத்தான் இருப்பார்கள், எதிரிகள் கிடையாதுன்னு சொல்லி பேசியிருக்காரு பேசியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நட்பு ரீதியாக உறவா இருப்போம், கொள்கை ரீதியாக எதிராக இருப்போம்னு சொல்லி பேசியிருந்திருக்காரு. அப்ப அதை வெட்டி போட்டா இப்படிதான் வரும். அப்ப முழு குரல் பதிவை வெளியிடுங்க. அண்ணன் சாட்டை திரும்ப சொல்லியிருக்காரு, அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. நான் இதற்கான விளக்கத்தை கொடுக்க முடியாது, நாம் தமிழ் கட்சி அப்படி கட்சி இல்லைங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். அண்ணன் seeman அவர்கள் சொல்லவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்றது, திருச்சி சூர்யா சிவா அவர்கள் நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா முழு குரல் பதிவை வெளியீடு, அப்ப யாரு என்னங்கிற தெரிஞ்சிடும் அப்படின்னு நான் சொல்லல, அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. தைரியமான ஆளா இருந்தா அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு. நம்ம மீது எவ்வளவு எவ்வளவு அவதூறுகளை எடுத்து எறிந்தாலும் சிந்தனையுடையவன் சிந்திப்பான். ஒருத்தருடைய செயலை வைத்து வாக்கு செலுத்துவான். ஒரு பேசுறதை வச்சுலாம் நீங்க செலுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் நீ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் வாக்கு செலுத்த மாட்டோம், ஆனால் உண்மையான சங்கியா இருக்கக்கூடிய திமுக தான் செலுத்துவோம்னா போய் செலுத்து, செலுத்துப்பா செலுத்து, உங்களை வச்சு செய்வாங்க. அப்போ தெரியும் யார் பாஜக கூட பி டீம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் வருவாங்களே. நன்றி, வணக்கம்.